இப்போ பாக்யா தாத்தா ரெண்டு பேருமே வாக்கிங் போயிட்டு இருக்காங்க. ஸோ நடந்து போயிட்டு இருக்கும்போது பேசிகிட்டே போகிறாங்க. இந்த மாதிரி ஈஸ்வரி கத்தி பார்த்துருக்கேன், இந்த மாதிரி சண்டை போட்டு பார்த்துருக்கேன், கோவப்பட்டு பார்த்துருக்கேன், இவ்வளோ ஃபீல் பண்ணி இவ்வளோ மனசு உடஞ்சி போய் நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. கார் கொஞ்ச நேரத்தில் வந்துடும், கோயிலுக்கு போனால் எல்லாம் சரியாயிடும், கும்பகோணத்துக்கு போகலாம் அப்படின்னு பேசிட்டு வராங்க. அப்போ கோபி கிராஸ் பண்ணுறாரு. இப்போ கோபியை பிடிச்சி பயங்கரமாக திட்டி விட்டுறாரு தாத்தா. கோபிக்கு ரொம்ப அசிங்கமாக போயிடுது. ஏன்டா கொஞ்சம் கொஞ்சமாக சித்திரவதை பண்ணி எங்களை கொலை வந்து இது பண்ணுறதுக்கு என்ன கொலை பண்ணிடலாமே எங்கள் ரெண்டு பேர்த்தையும், ஏன்டா அப்படி பண்ண, முதல்ல என்ன படுத்த படுக்கையாக்குன, இப்போ வந்து அவளை இந்த மாதிரி உடஞ்சி உட்கார வச்சுட்ட, ஒன்னால அவள் படுத்தே கிடக்கா அப்படிங்கிற மாதிரி திட்டுறாரு. ரோட்டில் போகிற எல்லாரும் பார்க்குறப்ப கோபிக்கு அசிங்கமாயிருது. அடுத்ததாக வந்து வீட்டில் கார் வருது. கார் வந்தோடனே எல்லாருமே கிளம்புறாங்க. இனியா, பாக்யா, ஈஸ்வரி, தாத்தா அப்படின்னு எல்லாருமே கிளம்புறாங்க. அப்போ கோபி வராரு. எங்கே எல்லாரும் கிளம்புறாங்க, எங்கே அம்மா போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எழில்கிட்டையும் செல்லின்கிட்டையும் கேட்கும்போது உங்களுக்கு அது தேவையில்லை, உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்கன்னு எழில் வந்து கத்துறாரு. எங்கே போனால் உங்களுக்கு என்ன அப்படின்னு திட்டுறாரு. அப்போ வந்து செல்லின்னு சொல்கிறாரு, இந்த மாதிரி கும்பகோணத்துக்கு கோயிலுக்கு போகிறாங்க அம்மா அப்படின்னு சொல்ல, உடம்பு முடியாத நேரத்தில் இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு கோபி. உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க, இல்லைனா எழில் மாதிரி நானுமே திட்டி விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. இப்போ வந்து அடுத்ததாக வந்து கோபி பேசாமல் போயிடுறாரு. வீட்டுக்கு போனால் ஒரு பக்கம் வந்து ராதிகா அண்டு அவங்க அம்மா எல்லாருமே வந்து ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. கோபி எங்கெங்கன்னு கேட்க யாருமே எதுவுமே சொல்லலை. ஒரு வேளை வந்து அவங்களுமே கும்பகோணத்துக்கு தான் போகிறாங்க போல். ஸோ அப்கமிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா கும்பகோணத்துக்கு கிளம்பி வந்து போயாச்சு. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க ஈஸ்வரி அங்கே போனதுக்கப்புறமா. இங்கே வந்தோடனே எனக்கு சின்ன வயசு ஞாபகம்லாம் வருது, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சாவித்திரி தான் என்னோட ஃப்ரெண்டு அப்படின்லாம் இனியாட்ட அவங்களோட கதைகள்லாம் சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவளை நினச்சிட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி சொல்கிறாங்க. ஸோ கோயிலுக்கு வந்து நாலு பேரும் போயிருக்கும்போது சர்ப்ரைஸாக பாக்யா வந்து ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அவங்க ஃப்ரெண்டு சாவித்திரியும் அதே மாதிரி வருவாங்க. வந்தோடனே ஈஸ்வரிக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ சின்ன வயசில் என்னெல்லாம் பண்ணுவா தெரியுதா அப்படின்னு சொல்லி எல்லாருமே கலகலப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஈஸ்வரி அவங்கள மறந்து சிரித்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது தாத்தாக்கு ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி கடவுளை அவள் எப்போவுமே சந்தோஷமாக சிரிச்சிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறாரு. பாக்யாவும் சந்தோஷப்படுறாங்க. ஸோ அடுத்து என்னெல்லாம் திருப்பங்கள் நடக்க போகுது இந்த சீரியலில் அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.